பாப்கார்ன் சிக்கன் தேவையான பொருட்கள்: 1 4 கிராம் எலும்பில்லாத சிக்கன். மசாலா செய்வதற்கு 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் தனியா தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 ஸ்பூன் சோயா சாஸ், 1 4 கப் தயிர். செய்முறை: முதலில் ஒரு பாத்திரத்தில் மசாலா செய்வதற்கு தேவையான பொருட்களை சேர்த்து சிறிது தண்ணீர் ஊற்றி சிக்கனையும் அதில் சேர்த்து எல்லாவற்றையும் ஒன்றாக கலந்து 2-3 மணி நேரம் ஊற வைக்கவும். மேல் மாவு தயாரிக்க தேவையானவை எல்லாவற்றையும் ஒன்றாக கலந்து வைக்கவும். ஒரு கிண்ணத்தில் குளிர்ந்த தண்ணீர் எடுத்து தயாராக வைத்துக் கொள்ளவும். ஊற வைத்த சிக்கனில் ஒரு பீஸை எடுத்து மாவில் போட்டு பிரட்டி நன்றாக உதிர்த்து அதை குளிர்ந்த தண்ணீரில் முக்கி எடுத்து மீண்டும் மாவில் போட்டு உதிர்த்து எடுத்து வைக்கவும். அப்படி பிரட்டி எடுத்த சிக்கனை சூடான எண்ணெயில் பொரித்து எடுத்தால் சிக்கன் பாப்கார்ன் தயாராகிவிடும். இப்போது சூடான சுவையான சிக்கன் பாப்கார்ன் தயார். சுவையான பாப்கார்ன் சிக்கன்.